ஒருத்தர் கேட்காம நம்ம போய் அவங்களுக்கு உதவி செய்யறது நம்மளுடைய மதிப்பையும் குறைக்கும் அந்த உதவியினுடைய மேன்மையும் அவர்களுக்கு புரியாமலே போகும்னு பாரதம் கத்து கொடுக்கிறது கிருஷ்ணரினுடைய தேரோட்டியின் பெயர் உத்தவன் அந்த உத்தவன் கேட்கிறாரு கிருஷ்ணா நீ நினைச்சிருந்தா இந்த பாரத போற தடுத்திருக்கலாமே இந்த தர்மனை சூதாட விடாம பண்ணிருக்கலாமே கிருஷ்ணர் சிரிச்சிருக்காரு துரியோதனன் பக்கம் சகுனி சூதாடுனா அப்ப தர்மன் என்ன பண்ணிருக்கேன் என்னை அழைச்சிருக்கணுமே ஆனா தர்மன் என்ன தெரியுமா நினைச்சா நான் அந்த இடத்திற்கு வந்துவிடவே கூடாது என்று தர்மன் நினைத்தான் நான் அந்த சூதாட்ட கூடத்தினுடைய வாயிலே நின்று கொண்டிருந்தேன் ஏதோ ஒரு கட்டத்தில் தன்னை இழந்த போது நாட்டை இழந்த போது சகோதரர்கள் இழந்த போது பொன் பொருள் என்று என்னை அழைத்து விட மாட்டானா என் மாட்டானா ஓடி வந்து இவர்களை காப்பாற்றி விட மாட்டோமா என்று நின்று கொண்டே இருந்தேன் போராடினால் தன் உடல் பலத்தை கொண்டு போராடினால் எதுவும் நடவாத போது கிருஷ்ணா என்னை காப்பாற்று என்ற அந்த வாக்கியத்தை முடிப்பதற்கு முன்னால் நான் உள்ளே ஓடி சென்று அவளை காப்பாற்ற துணிந்தேன் இப்ப உத்தவன் கேட்டாரா அழைச்சாதான் போவியா கூப்பிடாம நீ போமாட்டியா அழைத்தால் தான் நீ போவியான் கிருஷ்ணருடைய பதில் என்ன தெரியுமா ஒருவன் உதவி என்று கேட்காமல் அவனுக்கு நீ உதவி செய்ய சென்றால் உன் மதிப்பும் கெட்டுவிடும் உதவியினுடைய மதிப்பும் அவனுக்கு புரியாமல் போதும் இது கடவுள் என்றாலும் அவருக்கும் பொருந்தும் நாராம் ஒருவர் உதவி என்று கேட்காமல் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தால் அந்த உதவி வீணானதாக மாறும்